ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இயற்கையான நம்முடைய வாழ்வை இயந்திரமயமாக மாற்றி தன்னுடைய கவர்ச்சியினால் நம்மை தன் வலைக்குள் இழுத்து எழும்ப விடாமல் சிக்க வைத்திருக்கின்ற பெருமை நம்முடைய அலைபேசியை தாங்க சேரும். அதன் கவர்ச்சி தங்கமாக பளபளத்தாலும் நம்மை ஈர்த்து நம் வாழ்வை தகரமாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளங்கையில் உறங்கும் கல்லறை, உனை உயிரோடு கொல்லும் கருவறை. அறிவியல் தந்த கைபேசி, என் அறிவுரையை கேட்டு அதனை நேசி. நட்பென்னும் பெயரில் முகநூலாம், நாளெல்லாம் இனிக்கும் அகமெல்லாம். விரல் நுனியில் விளைந்த பாசம், விலகு விடாமல் விரட்டும் நேசம். அமைதியான கருத்து பரிமாற்றங்கள், அன்பின் பெயரில் ஏமாற்றங்கள். ஆபத்து என்று தெரிந்தாலும் கூட ஆசையாய் உன்னை அழைத்திடும் தேட. தூரத்தில் இருக்கும் உறவுகளை பேண ஓரமாய் உழைத்தது கைபேசி அன்று. அருகில் இருக்கும் உறவுகளை பிரிக்க அயராது உழைக்கிறது அலைபேசி என்று. புத்தகங்கள் எல்லாம் சிறைப்பட்டு விட்டன, எத்திக்கும் திடல்கள் வெறிச்சோடி விட்டன. வாசிக்கும் பழக்கம் வறண்டே போனது, சுவாசிக்கும் காற்று போல கைபேசியானது. உடற்பயிற்சி ஏதுமின்றி ஓய்ந்து உடல் பருமன் வருகை தந்தது. உந்தன் எந்தன் சுறுசுறுப்பை உள்ளங்கை திருடிச் சென்றது. அறிவியல் தந்த ஆக்கப்பொருள்தான், அறிவில் நம்மை வளர்ப்பதும் உண்மைதான். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சென்றோ, அல்லதை தவிர்த்தால் அதுவும் அமிர்தன்றோ. அல்லவை நல்லவை கலந்திருக்கும், இதை சல்லடை கொண்டு சலித்தெடுப்போம். நல்லது மட்டும் போதுமே, நல்லவர்களாய் நாம் வாழ்ந்திடவே. இளைஞர்களின் இயந்திர சாமி இனியும் வேண்டாம் இந்த மயான பூமி. உயிருள்ள உணர்வுகளுக்கு மதிப்பளித்து உறவுகளோடு இணைந்திருப்போம். தேனுக்குள் மூழ்கிய வண்டுகளாய் தேவையற்ற போதையில் விழுந்து விட்டோம். தேனில் அமிழ்ந்தாலும் மூச்சு நின்றுவிடும். கவனம், கவனம், கவனம். நன்றி.